நாளுக்கு நாள் நம்ம மூர்த்தி இல்லை, நம்ம மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு, ஏன் ஃபோனில் பேச மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதே மாதிரி நம்ம காமாட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுவாங்க. அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குது, அதாவது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க. இப்படின்னு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. இந்த எதிர்பாராத தருணத்தில் தான் நம்ம மூர்த்திக்கு என்னாச்சு ஏதாச்சு, எதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணி மறைக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம கயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. அது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை நாள் மறைச்சி வச்சு மட்டும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கயலுக்கும் எழிலுக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க சந்தோஷம் என்ன, நம்ம மூர்த்தி நல்லா இருக்கணும், மற்றவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்லயே இந்த விஷயத்தை பற்றி எல்லாத்தையுமே நம்ம கயல்கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கயலே எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அது கயல்கிட்ட வந்து தான் அந்த பிரச்சனை முடிய போகுது. அப்படி தான் இப்போவும் நடக்குது. அதாவது எல்லாருமே கேஷுவலாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம இவங்க அதாவது அவங்க அண்ணி இருக்காங்க இல்லையா தனம், அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதுவுமே கேட்கக்கூடாது, அவங்களா எப்போ சொல்கிறாங்களோ அப்போ சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இங்கே கொஞ்சம் பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம காமாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மயக்கம் போட்டு விழுந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்து வர ஆரம்பிச்சிருது. இது உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது தான் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எல்லாருமே குடுகுடுன்னு ஓடி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்து நம்ம தனம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. அந்த டைமில் எதாச்சியாக பார்த்த நம்ம கையில் இருந்துட்டு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தனம் அங்கே போலீஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, அதாவது அண்ணி எதுக்காக அங்கே பேசிகிட்டு இருக்காங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்திக்கு ஏதோ மிகப்பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உணர்றது மட்டும் இல்லாமல் அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தியையும் காப்பாற்ற முடியும். இப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சதுக்கப்புறம் தான் நம்ம மூர்த்தி எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.